அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பக்கம் மட்டும் வேலி வந்து அடைக்க போகிறோம். ஸோ அதனால் முதல்ல JCB வச்சு ஃபுல்லாக நிரவியாச்சு, சமப்படுத்தியாச்சு. குழி வந்து 2 அடி குழி வெட்டியிருக்கோம். கல்லோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 அடி இருக்குது. ஸோ அந்த 2 அடி குழி வெட்டும் போது 2 அடி பூமிக்குள்ளே போயிடும், மீதி இருக்க 5 அடி வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். அந்த 5 அடிக்கு வந்து நம்ம வேலி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. எதுக்காக வேலி போடுறோம் அப்படின்னா, நம்ம காடு வந்து காட்டு பக்கமே இருக்குது. நிறைய வந்து காட்டு விலங்கு பன்னிலாம் வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கனால ஒரு பக்கம் மட்டும் வேலி போட்டுட்டோம்னா நமக்கு வந்து காட்டு விலங்குல இருந்தும் அதே போல் காட்டுக்கு மேய்ச்சலுக்கு போகக்கூடிய கால்நடைகள் இருந்தும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குன்றதுக்காக தான் ஒரு பக்கம் மட்டும் வேலி போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வேலி போடுற பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓடை போயிட்டுருக்கு. அதனால் அந்த ஓடையை ஒட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா வேலி போடுறோம். அதனால் 8 அடிக்கு ஒரு கல் வந்து போடுறோம். அதுக்கான காரணம் வந்து ஃப்யூச்சரில் வந்து மழை பெஞ்சாலுமே கல் விழாத மாதிரி இருக்கிறதுன்றதுக்காக 8 அடிக்கு ஒரு கல் வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுருக்கோம். இப்போ எல்லா கல்லுமே ஓரளவுக்கு வந்து நம்ம போட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் கல் எல்லாத்தையும் வந்து மண் கொட்டி இது பண்ணிவிட்டு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாத்துக்கல் வந்து வைப்பாங்க. மூளைக்கு மூளை வந்து பார்த்திங்கன்னா 2 சாத்துக்கல் வந்து வைப்பாங்க. அதே போல் கேட்டு வந்து நம்ம வைக்க போகிறோம். அதனால் அந்த கேட்டுக்கு வைக்கக்கூடிய அந்த கல்லுக்கும் ஒரு 2 சாத்துக்கல் வந்து வைப்பாங்க. மொத்தம் நம்ம 26 கல் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 சாத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்திருக்கு. கல் மட்டும் நடவு பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து வேலி வந்து போட்டுட்டோம். நம்ம என்ன வேலி போட்டிருக்கோம்னா டாட்டாவுடைய ஃபிக்ஸ்டு not fence அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபென்ஸ் தான் போட்டிருக்கோம். இது போடுறதுக்கான காரணம் வந்து இதுக்கு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 8லேருந்து 10 ஆண்டுகள் வந்து வரும்ன்றதுக்காக இந்த ஃபென்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த ஃபென்ஸுக்கான முக்கியமான காரணம் பன்னி தொல்லையிலேருந்து நம்ம காட்டை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக தான். ஸோ இந்த ஃபென்ஸ் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஆன்லைனில் கிடைக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த இடையில இருக்கக்கூடிய 15 அடி வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கு வந்து கேப் விட்டுட்டு மீதி வந்து நம்ம ஃபென்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த டாட்டா ஃபிக்ஸ் not fence வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் டாட்டாவோடைய இணையதளத்தில் போய் நீங்கள் வாங்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு 500 அடிக்கு மேலே வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவே கிடைக்குங்க. 500 அடி கீழே வந்து நம்மளால் வாங்க முடியாது. இல்லை எனக்கு 100 அடி 200 அடியே போதும் அப்படின்னா நீங்கள் கடையில் தான் வந்து வாங்கணும். அப்போ ரேட் வந்து கொஞ்சம் கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏக்கர் கணக்கில் போட போகிறேன், 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு மேலே போட போகிறேன் அப்படின்னும் போது நீங்கள் இணையதளத்தில் வாங்கும் போது உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ அந்த வெப்சைட் என்ன, அதோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நான் கீழே வந்து கொடுத்துட்றேன். இங்கே வந்து நம்ம போட்டிருக்கூடிய கல்லோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 400 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் நீங்கள் நேராக வந்து உடைக்கிற இடத்துலையே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய்க்கு கூட இல்லை 350 ரூபாக்குள்ளே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் பக்கத்துலேயே வாங்கினால எங்களுக்கு 400 ரூவா வந்தது. இருந்தாலுமே நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கான போக்குவரத்து செலவெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இது சரி கட்டிடும். ஸோ இப்போ இந்த ஃபென்ஸை வந்து பொறுத்தவரை கம்பி முள்வேலி போகலாமா, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா diamond fence அது போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் எனக்கும் இருந்துச்சு. நான் நிறைய வந்து பார்த்திங்கன்னா தேடி பார்த்தேன். அப்படி தேடி பார்க்கும் போது தான் இது வந்து என் கண்ணில் வந்து பட்டுது. ஸோ இந்த ஃபென்ஸோட முக்கியத்துவம் என்னென்னா, இது எல்லாமே நாட்டாக முடிச்சு முடிச்சாக இருக்கும். ஸோ இந்த முடிச்சோட முக்கியமான விஷயம் என்னென்னா, அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நடுவில் வந்து கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும். இதனால் என்ன ஒரு ஃபோர்ஸில் ஒரு காட்டு விலங்கு வந்து முட்டுனாலுமே, இல்லை மாடோ எது வந்து முட்டுனாலுமே அது வந்து அசைஞ்சு கொடுக்காது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த ஃபிக்ஸ்டு not ஃபென்ஸோட முக்கியமான நோக்கமே என்னங்க, ஒன்று காட்டு விலங்குகளும் மற்ற விலங்குகளும் நம்ம வயலுக்குள்ளே வராமல் இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான நோக்கம் என்னென்னா, இடையில இருக்கக்கூடிய கல் நம்ம நடுறோம் இல்லையா, அந்த கல்லோட இடைவெளி வந்து 20 அடி வரையும் நம்ம வச்சு நட்டுக்கலாங்க. ஸோ நம்ம கற்களோடைய அந்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகுது. அதனால் அதுலேயும் நம்மளால் பணம் வந்து சேமிக்க முடியும். ஸோ 20 அடிக்கு ஒன்று வச்சு நம்ம நடும்போது அது ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே ஸ்டென்சில் சீல் தாங்க. ரொம்ப வந்து எவ்வளோ இழுக்க முடியுமோ நம்ம இழுத்து கட்டணுங்க. ஆல்ரெடி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கிட்டே போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி கம்பி இருக்குது, அதை நீங்கள் வேலை செஞ்சிருக்கீங்களா கேட்கும்போது அவங்க வேலை செய்யலைன்னு சொன்னாங்கன்னா அவங்கள விட்டுருங்க தயவு செஞ்சு. ஸோ நீங்கள் வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் போடும்போது ஆல்ரெடி அனுபவம் வாய்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபென்ஸு போடுறவங்கன்னா நாங்கள் எங்கே கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் போங்க, டைப் பண்ணுங்கள் ஃபிக்ஸ்ட் not fence யார் யார் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃபென்சிங் கம்பெனியே இருக்குது. ஸோ இந்தியா மார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு அவங்க நம்பர் இருக்கும், கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு போடணும், கல்லும் நீங்களே கொடுப்பீங்களா, மெட்டீரியல் எவ்வளோ ஆகுது எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். கேட்டுட்டு ஒரு கொட்டேஷன் வாங்குங்க. ஸோ யார் கொட்டேஷன் கம்மியாக இருக்குன்னு பார்த்து நீங்களே வந்து போட்டுக்கலாம். ஸோ எந்த குழப்பமும் தேவையில்லை. இது வந்து நம்ம போடும்போது நம்ம காஸ்ட் வந்து கம்மியாகும். நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த ஃபென்ஸ் தான் போட போகிறேன்னா இது நீங்கள் போகலாம். இல்லை எங்கள் காடு வந்து காட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, நான் solor fence போட போகிறேன்னா அந்த solor fence எப்படி வந்து கம்மி விலையில் போகிறதுன்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபென்ஸை பற்றி உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம 15 அடி கேட்டு போட போகிறோம். ஸோ அதோட வீடியோவும் நம்ம போடலாம், அந்த கேட்டு எப்படி வந்து கம்மி விலையில் வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம காட்டை சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து போட போகிறோம். ஏன்னா நம்ம காடு வந்து காட்டுக்கு பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 100 அடி தாண்டி போனீங்கனாலே காடு. ஸோ அப்படின்னும் போது நம்ம எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து போட போகிறோம். அந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து 2 ஏக்கர் ஃபுல்லாக போட போகிறோம். ஒரு 30,000 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து போட முடியும். அது எப்படி கம்மி விலையில் போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.